வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது கம்பு மாவு வச்சு பக்கோடா செய்ய போகிறோம். கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி. எட் ரெண்டு வருஷமாக வேல்யூ ஆடட் கோர்ஸ்னு ஒரு கோர்ஸு காலேஜில் சிறுதானியங்களை வச்சு உணவு செய்கிற மாதிரியும் அதே சமயம் பிக்கிள்ஸும் செய்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கற்றுக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு காலேஜு, புத்தனாம்பட்டி நேரு மெமோரியல் காலேஜ்னு ஒரு காலேஜு, அந்த காலேஜில் சிறுதானியங்களை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய சொன்னாங்க. அதில் வந்து கேழ்வரகு ரிப்பன் பக்கோடாவும் கம்பு லட்டும் செஞ்சோம். அது வந்து அவங்க வியாபார நோக்கில் செஞ்சு காமிக்க சொல்லி சொன்னாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வியாபாரத்துக்காக செய்யலாம், அவங்களும் சம்பாத்தியம் வேணுங்கிறதுக்காக செய்ய சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் செஞ்சு காமிச்சிட்டு வந்தோம். அதே கம்பு மாவு வச்சு பல வகையான ஸ்நாக்ஸ் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கம்பு பக்கோடா. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கம்பு பக்கோடாவுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருள் சொல்கிறேன். வெறும் கம்பு மாவு, வேறு எதுவும் இதில் கலக்கலை. கடல மாவு, உளுத்த மாவு எதுவுமே கலக்கலை. வெறும் கம்பு வாங்கி சுத்தம் பண்ணி வெயிலில் கொட்டி காய வச்சு அரைச்ச கம்பு மாவு அரை கிலோ இருக்கும். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் மெலிசாக, ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல், ஆனால் மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு நிறைய வெங்காயம், கருவேப்பிலை இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக நறுக்கி. கொத்தமல்லி தழை, நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பன்னெண்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு ஸ்பூன். உப்பு காரம்லாம் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்குவோம். வெறும் கம்பு மாவு தான், கடல மாவுலாம் எதுவுமே கலக்கலை. வெங்காயம், கொத்தமல்லி தழை, நறுக்கின பூ, கருவேப்பிலை, உப்பு, வரமிளகாத்தூள், சோம்பு. சோம்பு நம்ம விருப்பம், போடுறதுனாலும் போடலாம், போடாமல் விடலாம். பெருங்காயம். இதில் வந்து பச்சை மிளகாயும் பூண்டும் மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். பேஸ்ட் மாதிரி அரைக்க வேணாம், தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகாயும் பூண்டும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு நேரம் காமிக்கவே இல்லை, இப்போ தான் கட் பண்ணிங்களா? நல்லா கொதிக்கிற எண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். அப்படியே சுற்றி கிளறி விட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன்.
பச்சை மிளகாயும் பூண்டும் அரைச்சி அரைச்சதை இதில் போட்டேன். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ஊற வச்ச கடல ஒரு மணி நேரம் கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் ஊற வச்சுருந்தேன். இதில் நாலு ஸ்பூன் அதில் நாலு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் இதோடையே கலந்துட்டேன். அதுக்கப்புறம் கொதிக்கிற எண்ணெய் ஊற்றினேன். ஊற்றி இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சேன். சப்பாத்தி மாவு மாதிரி வேண்டாம், இந்த அளவுக்கு உதிர்ற மாதிரி இருக்கணும். நம்ம பிடிச்சா இறுக்கி வரணும், உதிர்ற மாதிரி இருக்கணும். அதே சமயம் வரமாவு இல்லாமல் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பக்கோடாவை போட்டு எடுத்துடலாம். இது பார்த்திங்களா, கடலப்பருப்பு இருக்குது. கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் அதில் போட்டிருக்கேன். ஆனால் ஊற வச்சு போடுங்க, ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா கட்டியாக இருக்கும். மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் உதிராகவே இருக்கட்டும். வர மாவு இல்லாமல் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதை அப்படியே பிரட்டி போடலாம். கொஞ்சம் கலர் மாறினோன்னு நுரம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நுரம் அடங்கிடுச்சு, பக்கோடாவும் கலர் மாறிடுச்சு. இந்த உதிர்ந்து வந்த வெங்காயம்லாம் பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மீதி மாவையும் போட்டு எடுத்துடலாம். மாவு பிசைஞ்சிருக்கிறத மறுபடியும் ஒரு தடவை நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் போடும்போது அனல் குறைச்சிக்கங்க, அப்புறம் கூட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த எண்ணெயோட சூடெல்லாம் கையில் தாக்கும். நல்லா மொறுமொறுப்பான கம்பு பக்கோடா நம்ம ரெடி பண்ணிட்டோம். சிறுதானியங்களில் ஒரு தானியமான கம்பு வச்சு நம்ம பக்கோடா பண்ணியிருக்கோம். நல்லா இது வந்து மொறுமொறுன்னு இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுவான், மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறது இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த கம்பு பக்கோடா நல்லா பொறுபொறுப்பாக இருக்கும். கடல மாவு அது எதுவுமே கலக்கலை, கடல மாவு உளுத்த மாவுலாம் எதுவுமே கலக்காமல் நம்ம செஞ்சுருக்கோம். பல்லு இல்லாதவங்க கூட இப்படி புட்டு வாயில் போட்டால் அப்படியே கொஞ்ச நேரம் வாயில் வச்சுருந்தா கரைஞ்சிரும். அவ்வளோ பொறுபொறுப்பாக இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைக்கு குழந்தைங்களுக்கும் மைதாவில் செய்யாமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பொதுவாக ஸ்நாக்ஸ்னு எடுத்துக்கிட்டால் வடை, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி செய்வோம். இது கம்பு மாவு வச்சு வித்தியாசமாக செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.